சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
லெப்டினன்ட் கர்னல் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். Am I audible?
Yes sir, audible sir. இப்போ பார்க்கணும் சார், இந்தியாவுடைய ரிட்டாலியேட்டரி அட்டாக்ஸ், இதை நீங்க முதற்கட்டமா எப்படி டீகோட் பண்ணுவீங்க? இந்தியாவுடைய தாக்குதல் எப்படி இருந்தது?
முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் Chanakya டிவியில் இணைவது மகிழ்ச்சி அடைகிறேன்.
எஸ்.
இந்திய ராணுவத்தால் நேற்று தரை வழியாக கொண்டாடப்பட்ட தீபாவளி இன்று வான் வழியாக கொண்டாடப்படுகிறது.
ம்
ரிட்டாலியேஷனை கேட்டீங்க இல்லையா, அதுக்காக சொன்னது.
ம்
இந்திய ராணுவத்தால் நேற்று தரை வழியாக கொண்டாடப்பட்ட தீபாவளி இன்று வான் வழியாக கொண்டாடப்பட்டு
ம்
இந்த எஸ்கலேஷன், அதாவது இந்த டென்ஷன், இந்த பதற்றத்தை அதிகரித்தது மேலும் பாகிஸ்தானை தவிர நாமல். இப்போ நேற்று வரைக்கும் நாம பேசிட்டு இருந்தது சகிப்புத்தன்மை, நம்மளுடைய ஒரு ரெஸ்ட்ரைண்ட், நம்மளுடைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், நம்மளோட அத்துமீறாத இருந்து அதையெல்லாம் மீறியாச்சு.
ம்
இப்போ it is almost close to a conventional war.
ம் ம்
இந்த ரிட்டாலியேட்டரி அட்டாக் நேற்று பார்த்தோம்னா, முதல்ல இது வான்வழியா எப்படின்றத நான் உங்களுக்கு ஒண்ணு ஒன்னா பிரிச்சு சொல்றேன்.
ஓகே.
மொத்த பாகிஸ்தான்ல 40 ஏர்பேசஸ், அதாவது விமான
ம்
தளங்கள், அதுல வந்து விமான நிலையமும் உள்பட மொத்தம் 40 இருக்குது. அந்த 40ல அதை ரெண்டா பிரிக்கலாம், flying bases, non flying bases.
ம் ம்
இதுல வந்து ஃபிளையிங் பேசஸ் 24 இருக்கு. இந்த 20 நேத்திக்கு ராத்திரி 1:30 மணி, அதாவது intervening night 9 and 10 May, intervening night 1:30 to 2 o'clock இடையில அதாவது இந்திய வான்வெளி தாக்குதல் வழியாக 3 முக்கியமான பாகிஸ்தானின் விமான தளங்கள், அதுல வந்து ஒண்ணு நூர் கான் சொல்லப்படுகிற ஏர்பேஸ், அது ராவல்பிண்டியில மிகவும் முக்கியமான கருதப்படுகிற ஒரு ஏர்பேஸ்.
ம் ம்
இரண்டாவது முரீத் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்வால் டிஸ்ட்ரிக்ட், அதாவது சக்வால் நார்தன் ஏர் கமாண்ட் அண்டர்ல வரக்கூடிய முரீத், சக்வால் டிஸ்ட்ரிக்ட்ல வரக்கூடிய ஏர்பேஸ் முரீதுன்னு சொல்றது.
ம் ம்
இது இரண்டுமே வடக்கு விமான கமாண்டை சேர்ந்தது.
ம்
மூன்றாவதாக சொல்வது ரஃபீக் அப்படின்ற ஒரு ஏர்பேஸ், அது வந்து ஜங் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல சென்ட்ரல் ஏர், அதாவது மத்திய விமான கமாண்டுக்குள்ள வர்றது. இதுல நூர்கான் நான் சொன்னது வந்து strategically very important. Military point of வியூல பாத்தீங்கன்னா it is very very important. இது எதனால வெரி இம்பார்ட்டன்ட் நான் சொல்றேன். 2005ல நேற்று நான் குறிப்பிட்ட மாதிரி ஒரு பெரிய பூகம்பம், நிலநடுக்கம் வந்து 7.8 ரெக்டர் ஸ்கேல்ல வந்த போது அக்டோபர், சரியாக எனக்கு நினைவு சரியாக இருக்குமேனால் 5 அக்டோபர் 2005 ஒரு மிக வலுவான நிலநடுக்கம் தாக்கிய போது, முசாஃபராபாத்தை மையமாக கொண்டு தாக்கிய போது மீட்பு பணிக்காகவும் மீட்பு நடவடிக்கைகளுக்காகவும் இந்த நூர்கான் ஏர்பேஸ் அமெரிக்க படைகள் 300 பேர் கொண்ட அமெரிக்க படைகள் அவர்களுடைய விமானம் அங்கு தயாரிக்கப்பட்டது.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் 2001ஆம் ஆண்டு முதல் இந்த நூர்கான் சொல்லப்படுகிற இந்த ராணுவ தளம், சாரி விமான தளம்
ம்
பர்மனண்டா ஒரு அந்த ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படைகள் வெளியேறுகிற வரை, மொத்தமாக வெளியேறுகிற வரை இந்த நூர்கான் ஏர்பேஸ் அமெரிக்க படைகளால் உபயோகப்படுத்தப்பட்டது ஆப்கானிஸ்தான் வாருக்காக.
ம்
அதனால இந்த நூர்கான்றது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஏர்பேஸ். நெக்ஸ்ட் ரஹிம்யார் கான். ரஹிம்யார் கான் ஏர்பேஸ்ன்றது நம்மளுடைய பிகானிர் டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா ராஜஸ்தான்ல, அதுக்கு நேர அந்த நூல் வச்சு பிடிச்சிங்கன்னா மேப்ல நேர அங்க ரஹிம்யார் கான்ல இருக்கும். நமது ஐபிக்கு அந்த பக்கம். இந்த ரஹிம்யார் கான்ல இன்னைக்கு கார்த்தால வந்த காணொலியில அந்த ரன்வே ஓடுதளம் இருக்கிறது இல்லையா, அந்த ஓடுதளம் it has suffered an extensive damage on the runway. அதாவது ஏர்கிராஃப்ட் அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகிறத பொறுத்து விடுங்க, அங்க ஒரு இரு சக்கர வாகனம் ஓட்டுவதற்கு கூட இப்பொழுது ஓடுபாதை சரியில்லை. அந்த அளவுக்கு நாம சேதம் விளைவிச்சிருக்கோம்.
ம்
மேற்கொண்டு சக்லாலா ஏர்பேஸ், பெனசீர் பூட்டோ பேர் கொண்ட அந்த Chaklala airbase, the most important airbase is also one of the most important airbase also attacked by the Indian missiles.
ம் ம்
இப்ப வரப்போ இதுக்கு இடையில முஷாஃப் ஏர்பேஸ் சொல்லக்கூடிய சர்கோதா அதுவும் மத்திய ஏர் கமாண்ட் கண்ட்ரோல்ல வர பஞ்சாப் ப்ராவின்ஸ்ல இருக்கக்கூடிய முஷாஃப் ஏர்பேஸ் சர்கோதா, இதுதான் எல்லா ஏர்பேஸோட மிக மிக முக்கியமான ஏர்பேஸ். இது எதனால ஏர்பேஸ் முக்கியம்ன்றதான் சொல்றேன். One of the major operational and nodal airbase இது.
ம்
ஏன்னாக்கா இந்திய பாகிஸ்தான் ராணுவம் 1900 போர் 1965 1971 இந்த இரண்டு யுத்தங்களுக்கும் இந்த விமான தளம் மிகவும் முக்கியமான கருதப்பட்டது. It has played a very vital role.
ம்.
அது மட்டும் இல்லாத இந்த சர்கோதாவில மிக என்ன சொல்ற முக்கியமான வான்படை பயிற்சி நிலையங்கள்னு சொல்லுவோம், அதாவது ட்ரைனிங் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ். அதுல Pakistan air commando school, next Pakistan air force college, அதாவது விமான போர் கல்லூரின்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி முக்கியமான விமான பயிற்சி தேவையான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், உள்கட்டமைப்புகள் அங்க இருக்கு.
ம். ம்.
இப்ப அந்த ரன்வேவே டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இருந்து அந்த ரன்வே தேவைப்படும். இப்ப அந்த ரன்வே கட்டுமே மீண்டும் கட்டமைப்பதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படும் தெரியாது.
ம். ம்.
இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏர்பேஸ் இது எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால், அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட F-16, அதாவது ஃபைட்டிங் ஃபால்கன் சொல்லப்படக்கூடிய F-16,
ம். ம்.
சைனாவால் தயாரிக்கப்பட்ட விகரஸ் டிராகன், அதாவது J-10 என்று சொல்லப்படுகிற விகரஸ் டிராகன், JF-17, அதாவது தண்டர்னு சொல்லுவாங்க, JF Thunder, இதெல்லாம் இது இரண்டுமே சைனா தயாரிக்கப்பட்ட விமானம்.
ம்.
மிராஜ் 5 அண்ட் F-17, இந்த முக்கியமான போர் விமானங்கள் இந்த விமான தளத்தில் தான் உபயோகப்படுத்தப்படும். அதாவது this airbase station for operating all this, இந்த நான் இப்ப சொன்ன மேற்குறிப்பிட்ட இத்தனை போர் விமானங்கள் அங்கு ஹேங்கரிங், அதான் சொல்லுவாங்க அங்க பார்க்கிங் நம்ம சொல்றோம் இல்லையா, hangaring and take off and landing facilities.
ம்.
இந்த விமானப்படை தளத்தில் பாகிஸ்தான் தொடர்ந்து டாக்டிக்கல், அதாவது தந்திரத்திற்கு பயன்படுத்த முடியாத இதை மேற்கொண்டு முன்னேற்றங்களை செய்து கொண்டு வந்திருந்தது. இது இந்த அட்டாக் மூலியமா இது எல்லாமே இந்த 5 விமானப்படை தளங்களும் செயல்பட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டன.
ம். ம்.
இந்த 5 விமானப்படை தளங்கள், விமான தளங்களும் ஐபி இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து மேக்சிமம் ஒரு 30-40 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு.
ம்.
இதுல ஒண்ணு மட்டும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இந்த அஞ்சுல. சோ இந்த வான்வெளி தாக்குதல், தீவிரமான வான்வெளி தாக்குதல் இந்திய விமானப்படை மூலமாக வெற்றிகரமான தாக்குதலின் மூலமாக பாகிஸ்தானின் முன்னாள் ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல், அதாவது அவர்களுடைய விமானப்படையின் தளபதியாக இருந்தவர் மசூத் அக்தர் என்றவர் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அதாவது இந்த 5 விமான தளங்கள் தாக்கப்பட்டதில் விமானப்படையின் பாகிஸ்தானின் விமானப்படை சக்தி பாதிக்கு மேலாக அல்லது அதற்கும் அதிகமாக குறைக்கப்பட்டுள்ளது.
அது மட்டும் இல்லாம அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லப்பட்டது, India has not accepted any mediation from any country.
ம்
அதாவது ஈரான் இப்ப சைனாலாம் சொன்ன பண்ணி, the India is not accepting any mediation from any country as itself is a strong country. இது அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், ஏர் மார்ஷல் மசூத் அக்தர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட். அவர் மேலும் சொன்னது என்னன்னா, இந்தியாவுடைய மொத்த military power it is 3 times better than Pakistan's entire force level.
ம் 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 ஓகே.
என்னைய பொறுத்த வரைக்கும் இதுவே ஒரு தோல்வியை ஒப்புக்கொண்டதற்கான ஒரு அறிகுறி என்று நான் கருதுகிறேன்.
இப்போ ஒரு மூவ் வந்திருக்கு. பாகிஸ்தான் வந்து ஒரு ஹாட்லைன் வந்து இந்தியா கூட ஆரம்பிச்சுட்டு இருக்கு. அதன் கீழ் வந்து இந்தியா ஒருவேளை அட்டாக் பண்ணல அப்படின்னா நாங்க டீஎஸ்கலேஷனுக்கு ரெடி அப்படின்னு ஒரு புதுவிதமான வகையில் வந்து பாகிஸ்தான் சரண்டர் தொனியில் பேசுகிறது. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்குன்னா ஃபாரின் மினிஸ்டர் ஆஃப் பாகிஸ்தான் கிட்ட இருந்து வந்திருக்கு. நாங்கள் வந்து டீஎஸ்கலேஷனுக்கு தயார், இந்தியா அட்டாக் பண்ணாத பட்சத்தில் அப்படின்னு இந்தியாவிடம் மண்டி போடும் துணியில் வந்து பார்க்கிறோம். பாகிஸ்தான் ஒரு சரணடையும் துணியில் வந்து பேசியிருக்கிறது. ஆனால் வந்து நமக்கு கிளியரா தெரியும், பாகிஸ்தானோட கவர்மெண்ட் அப்படின்றது ஒண்ணு, ஆர்மி அப்படின்றது ஒண்ணு. ஆர்மி என்னைக்குமே அவங்களுடைய கவர்மெண்டோடைய பேச்சை கேட்டதில்லை. ஸோ இதை நம்பலாமா, இல்லை இது ஒரு டிசெப்ஷனா இருக்குமா, இல்ல கவர்மெண்டோடைய நாட்டு கவர்மெண்ட்டை பேச்சை மீறி பாகிஸ்தானுடைய ஆர்மி ஏதாவது பண்ணுமா?
அதாவது இது இந்த மாதிரி ஒரு அறிக்கை அவங்களுடைய வெளியுறவுத்துறையிலிருந்து வந்ததுன்றதுக்கு நம்பகத்தன்மை அறிவு அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரல.
ம்
அப்படியே வந்தா கூட இது வந்து நம்மளுடைய இது நம்ம ஒரு மிலிட்டரி லெவல்லையோ இல்ல ஏர்ஃபோர்ஸ் லெவல்லையோ இல்ல நேவல் லெவல்லையோ நம்ம இதுல எந்த முடிவும் எடுக்க முடியாது. இது ஸ்ட்ராட்டஜிக் லெவல், இது நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமும் மட்டுமே முழு உரிமை உள்ளது.
ம்
இதற்கு என்ன முடிவு எடுக்கப்படும்? அந்த மாதிரி ஏதாவது ஒரு offer for peace talks, please de escalate அப்படின்னு அந்த மாதிரி பாகிஸ்தான் கிட்டே இருந்து ஏதாவது வந்து இருந்ததுன்னா இதற்கு முடிவெடுக்கும் முழு அதிகாரம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு மட்டுமே உள்ளது.
ம்
இதுல ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எதுவுமே இதுல எந்த விதமான ரோல் பிளே பண்ண முடியாது. அதே மாதிரி இந்திய அரசாங்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெய்ஷே முகமதுடைய சீஃப் மௌலானா மசூத் அசார், அதே மாதிரி LET chief, இவங்களை ரெண்டு பேரையும் ஹேண்ட் ஓவர். அது மசூத் அசாரோட அவர் மட்டும் இல்ல, அவருடைய தம்பி LETயோட சீஃப், இவங்க 3 பேரையும் ஒப்படைக்கணும்னு ஒரு நிபந்தனை வச்சிருக்கு. ஆகையால் இந்த மாதிரி பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அறிக்கையோ அல்லது வேண்டுகோளோ வரும் என்று வரும் பட்சத்தில் அது நம்புவது நம்பாது வேற, அது வேற விஷயம். அதில் முடிவெடுக்க உரிமை அதிகாரம் முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு மட்டுமே உள்ளது.
பாகிஸ்தானோட இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க? நினைக்கிறீங்களா ஏமாத்துறாங்க, ஒரு பக்கம் இப்படி சொல்லிட்டு ஈவினிங்க்கு மேல அட்டாக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதாவது இப்போ இதை நான் எப்படி பார்க்கறேன், இப்போ நீங்க அப்படி எல்டிடி நம்ம trace back to LTT tactics. எப்பெல்லாம் எல்டிடிக்கு ரெப்ளனிஷ்மெண்ட், அதாவது ராணுவ தளவாடங்கள் அவர்களுக்கு அந்த ஆயுதம் அதற்குண்டான அம்யூனிஷன்லாம் எப்பெல்லாம் கம்மியாகுதோ அப்பெல்லாம் ஸ்ரீலங்கா கூட சீஸ் ஃபயர்னு வச்சுப்பாங்க. அந்த சீஸ் ஃபயர் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சோம்னா திரும்பி அட்டாக் ஆரம்பிக்கும்.
ம்
டு கன்சாலிடேட் தெம்செல்வ்ஸ். ஒருவேளை இது பாகிஸ்தானோட ஏன்னா இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, International Monetary Fund has already sanctioned $1 billion for Pakistan as credit line.
ம்
இந்த மாதிரி ஒரு பதட்டமான நிலையில் தலை தூக்க முடியாத அடிச்சிட்டு இருக்கோம் நம்ம. இந்த மாதிரி நிலையில் திரும்பி ரீகன்சாலிடேட் பண்ணக்கூடிய ஒரு திட்டத்திற்காக கூட இருக்கலாம் என்று என் உள்மனது சொல்கிறது.
ம் ம் ம்
ஆகவே இதை தீர ஆராய்ந்து இதில் எத்தனை சதவிகிதம் உண்மை உள்ளது, இவர்கள் இந்த மாதிரி வேண்டுகோள் வந்திருக்குமே ஆனால் இதில் எத்தனை சதவிகிதம் உண்மை உள்ளது என்று தீர ஆராய வேண்டும். அதுவரை
ம்
சீஸ் ஃபயர்ன்றதுக்கு பேச்சே கிடையாது.
ஓகே, சீஸ்ஃபயர்ன்றது வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் நம்ம சீஸ்ஃபயரை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய ரிட்டாலியேட்டரி அட்டாக்ஸ் வந்து direct into deep into Pakistan. அது வந்து பாகிஸ்தானுடைய அதை நிலைக்குலை வைக்கிறது பாகிஸ்தானை. அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எவ்வளவு பெரிய போகஸ் அப்படின்றது நம்மளுடைய போர் விமானங்கள் உள்ளே போய் தாக்குதல் நடத்திட்டு வந்ததன் மூலம் இதை இரண்டாவது முறையாக நம்ம உள்ள போய் தாக்குதல் நடத்திட்டு வரோம். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பாகிஸ்தானுடைய இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு எம்பாரஸ்மெண்ட்டோ?
அதாவது பாகிஸ்தானுக்கு எம்பராஸ்மெண்ட் இன்னைக்கு புதுசு கிடையாது. இது அந்த கண்ட்ரி 1947ல இருந்தே அந்த கண்ட்ரிக்கு அதாவது எம்பராஸ்மெண்ட்னு டிக்ஷனரியில ஒரு மீனிங் இன்னொருத்தர் சேர்க்கணும்னா பாகிஸ்தான் சேர்த்துக்கலாம் நீங்க.
அது கரெக்ட் தான். ம்
அந்த மாதிரி ஒரு தேசம், அந்த ரோக் நேஷன் அது. அவங்க சொல்ற எந்த ஸ்டேட்மெண்ட்டையுமே எதையுமே நம்ப கூடாது. அதுக்குதான் நான் சொல்றேன். இந்த மாதிரி இப்ப கேட்டீங்க இல்லையா, உள்ள பூந்து அடிச்சிட்டு வர்றது இது நம்மளுடைய நேத்திக்கு நான் சொன்ன நம்மளுடைய விமானப்படையின் முழு, இப்பவும் நான் சொல்றேன், இன்னைக்கு காமிச்சதும் சாம்பிள் தான். விமானப்படையின் முழு, நாம் இன்னும் ரஃபேல ஃபுல் ஃபிளெட்ஜா யூஸ் பண்ணல.
ம்
சில விஷயங்களை நம்ம நேத்துக்கு நான் சொன்ன மாதிரி நடந்ததை பகிர்வதில் தவறு இல்லை. நடக்க போவதை மேற்கொண்டு ஏதோ நம்ம ஏதோ ஒண்ணு யோசிச்சுட்டு மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு இப்படி நடக்கும் இப்படி நடக்கலாம் நம்ம பேசுறது சரி கிடையாது. அதுவும் இந்த மாதிரி சூழ்நிலையில நாம உள்ள போய் அடிச்சுட்டு வந்தது இது நிச்சயமாக ஒரு வெற்றி. இதற்கு அது இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எந்த அழகுல இருந்திருக்கு.
ம்
நம்ம எந்த வழி, எந்த வான்வழி, எந்த வழியாக தாக்கி எந்த வழியாக திரும்பி வந்தார்கள், அதெல்லாம் நம்ம ஆராய வேண்டாம்.
ம் ம்
இந்தியில அது அதாவது சொல்லுவாங்க, பழம் மட்டுமே தின்னால் போதும், மரங்களை எண்ண வேண்டாம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், என்ன நடக்குதுன்றதை பார்க்கணும் சார். ரொம்ப நன்றி. இத்தனை நாள் நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயில்டாக.
இதுக்கு இடையில நான் சொல்ல விரும்புறேன்.
ஓகே.
அதாவது பாகிஸ்தான் இப்ப வந்து இந்த இப்ப லேட்டஸ்டா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க, சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர், அதாவது உளவியல் போர் ஒண்ணு.
ம்
இந்த உளவியல் போர் எப்படின்னாக்கா, வாட்ஸ்அப் மூலியமாக they are spreading fake and propaganda. அதாவது இந்திய ராணுவத்தின் தளவாடங்கள், முக்கியமான military hardwares have been successfully neutralised by Pakistan Air Force, Suratgarh, Sirsa, Nagrota போன்ற இடங்களில். அந்த மாதிரி எதுவுமே நடக்கவில்லை. இந்த சைக்கலாஜிக்கல் வார்ஃபேர் எதுக்கு முன்னாலெல்லாம், இப்பெல்லாம் தான் நமக்கு வந்து இந்த வாட்ஸ்அப்னு சொல்லக்கூடிய இந்த ஃபாஸ்டஸ்ட் சோசியல் மீடியா எல்லாம் இருக்குது. What is happening there you come to know in the next second.
ம்
முன்ன காலத்திலலாம் நம்ம போர் புரியும் போது என்ன பண்ண, துண்டு பிரசுரங்கள் வான்வழியாக மக்களிடம் பரப்புவார்கள். துண்டு பிரசுரங்கள் அதை படிக்கும் போது இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். ஐயோ நம்ம கண்ட்ரி தோத்துக்கிட்டு வருதோன்னு. அந்த மாதிரி டாக்டிக்ஸ் வந்து Pakistan is started using now.
ம் ம்
அது இதுக்கு இடையில சண்டிகர்ல இன்னைக்கு காலையில சிவில் டிஃபென்ஸ், அதாவது முந்தா நாளே 2 நாட்கள் முன்பே நமது உள்துறை அமைச்சகம் chief secretary of all states அவர்கள் கொடுத்து சிவில் டிஃபென்ஸ் ஆக்டிவேட் பண்ணணும். சிவில் டிஃபென்ஸ் ஆக்டிவேட் பண்ணணும் போது அதுக்கு சில வழிமுறைகள்லாம் இருக்கு. அதை நம்ம சிவில் டிஃபென்ஸ்ல எடுத்து பார்த்தது அதை நம்ம விவாதிக்க வேண்டும். அதுல ஒரு சின்ன பகுதியை மட்டும் சொல்றேன். இன்னைக்கு சண்டிகர்ல இன்னைக்கு காலையில அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, அதாவது volunteer for civil defence, civil பாதுகாப்புக்கு தன்னார்வ தொண்டர்கள் தேவைப்படுகிறார்கள். நம்ப மாட்டீங்க, இடம் கொள்ளாமல் ஜனங்கள் அங்க வந்து குமிஞ்சிருக்காங்க சண்டிகர்ல.
ம் ஓகே.
கோஷமிட்டுக் கொண்டே பாகிஸ்தான் முர்தாபாத் என்று கோஷமிட்டுக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை நம் நாட்டு நம் தமிழ் சொந்தங்களும் இதை காண வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட், அதாவது இப்போ இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடைச்சது. சைனா வந்து என்னதான் சொன்னாலும் நாங்க terrorism in all forms, in any form is not accepted அப்படின்னு சொல்லிட்டு China is requesting for a de-escalation. ஒரு பக்கம் அப்படி சொன்னாலும் இப்படி சொல்றாங்க.
ம்
ஏன்னா China is urging both India and Pakistan to de-escalate.
இதுல சைனாவுடைய, என்னை பொறுத்த வரைக்கும் சைனா ஒரு இன்டைரக்ட்லி பிளேயிங் தேர்ட் பார்ட்டியா இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் எனக்கு ஏற்படுது. ஏன்னா 2019 இருந்து 2023க்கு இடைப்பட்ட காலங்களில் பாகிஸ்தானுடைய மொத்த ராணுவ, அதாவது hardware including arms, ammunition, sophisticated weapons supply பண்ணதுல 82% சைனா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது.
ம்
82% 4 வருஷ இடைப்பட்ட காலங்கள், 2019 முதல் 2023 வரை.
ம்
நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நேற்றுக்கு இந்த துருக்கி மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். துருக்கியோடைய, அதாவது இது வரைக்கும் ஒரு 90-95% ஆஃப் ட்ரோன்ஸ் வந்து துருக்கியோடைய அசிகாட் சோங்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸ் தான் பாகிஸ்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில யூகே பேஸ்டு பன்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல
ஓகே
யூகே, அதாவது யூகே ஆரிஜின் கொண்ட பன்ஷி என்ற இதையும் யூஸ் பண்றாங்க. நான் கடைசியா ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
ஓகே.
அதாவது 2024ஆம் ஆண்டு மட்டும், ஜனவரி முதல் டிசம்பர் 2024 மட்டும் 2.75 லட்சம் இந்தியர்கள் துருக்கியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். 2.5 லட்சம் இந்தியர்கள் அசர்பைஜானில் உள்ள பாக்குவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த இந்தியர்களின் அந்த சுற்றுப்பயணத்தினால், அந்த டூரிசம் சொல்றோம் இல்லையா, சுற்றுலா, இந்திய பயணிகளின் சுற்றுலாவால் டூரிசம் அரைவல்ஸ் 68% அசர்பைஜானுக்கு கிடைத்திருக்கிறது 2022 முதல் 2024 வரை.
ம்
இந்த 2 வருஷத்துல tourism has increased to 68%.
ம்
இதுல துர்க்கி, அதாவது கான்ட்ரிபியூட், அசர்பைஜானுக்கு நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் த்ரூ டூரிசம் 1000 முதல் 1250 கோடி ரூபாய் அந்த வருடம் மட்டும்.
ஓகே.
துருக்கிக்கு 2900 முதல் 3350 கோடி ரூபாய் வரை அவர்கள் லாபம் சம்பாதித்திருக்கிறார்கள் இந்தியர்களின் சுற்றுலா பயணம் மூலமாக, இந்தியர்களின் சுற்றுலா பயணம் மேற்கொண்டதன் மூலமாக.
ம்
இதை நான் சொல்றதனுடைய அர்த்தம் என்னன்னா, இதுல இன்னும் மேற் பல பல புள்ளி விவரங்கள் இருக்குது. அதை நம்ம அது வந்து நேஷனல் லெவல்ல பாத்துக்கணும். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த அசர்பைஜானும் துருக்கியும் இந்தியாவுக்கு எதிராக அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறது.
ம் ம்
ஆகவே சுற்றுப்பயணம் செல்ல இந்த இரண்டு இடங்களை தவிர மேலும் பல இடங்கள் உள்ளன இந்த உலகத்தில். நம்முடைய இந்திய மக்கள் நிச்சயமாக நல்ல முடிவெடுப்பார்கள் என்று நம்புகிறேன். இவர்களுடைய சுற்றுலா வழியாக அவர்களுக்கு வரும் லாபத்தை எப்படி நஷ்டமாக்க வேண்டும் என்று நமது இந்தியர்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சார். ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்க நீங்கள் ஒரு உங்களுடைய பார்வையை சொன்னீங்க. ஒரு அஸ் அ வெட்டரனா உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோடு இணைந்து ரொம்ப டீட்டெயில்டாக பேசியதற்காக மிக்க நன்றி. ஜெய் ஹிந்த்.
Thank you, thank you so much. Jai Hind.